ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பன்னீரில் நிறைய விதமான கிரேவி பண்ணி சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பன்னீர் ஜல்ஃப்ரீஸி எப்படி பண்ணுறதுங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். பேச்சுலர் கூட ஈஸியாக நீங்கள் பண்ணி முடிச்சிடலாம். இல்லை இப்போ தான் நான் வந்துட்டு சமையல் கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் நெய் விட்டுக்கிட்டேன் நான். இதுக்கு வந்துட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு ஜீரகம் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, வெங்காயம் வந்துட்டு 3 வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். அதையும் வந்துட்டு நீட்ட நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நம்ம கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர மாதிரி உதிர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு சேர்த்துக்கோங்க. அதாவது சிங்கிள் சிங்கிள் லேயராக இருக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கலாம். பிரியாணிக்கு நீங்கள் வெங்காயம் வணக்கும் போது நல்லா பொன்னிறமாக வணக்கணும். ஆனால் இந்த ஜல்ஃப்ரீஸிக்கு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வணக்க தேவையில்லை. கொஞ்சம் வெங்காயத்தோட கலர் மாறின உடனே இஞ்சி பூண்டு விழுது இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு நம்ம காய்கறிகள் எப்படி நம்ம கட் பண்ணி சேர்க்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப ஃபைன் ஸ்லைசஸாக கேரட், மஞ்சள் குடமிளகா நான் சேர்த்துருக்கேன். தக்காளியும் சேர்த்துருக்கேன். நீட்ட நீட்டமாக கட் பண்ண பச்சை மிளகா, 2 ஸ்பூன் தக்காளி சாஸ் சேர்க்குறோம். காரத்துக்கு மிளகாத்தூள், கொத்தமல்லித்தூள், ஜீரக பொடி நம்ம இது கூட சேர்க்குறோம். கரம் மசாலா இருக்குது அப்படின்னா கரம் மசாலாவும் அரை ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. 200 கிராம் பன்னீர் நம்ம இதுக்கு சேர்க்க போகிறோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு பச்சை கலர் குடைமிளகாய் இல்லை ரெட் கலர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்துட்டு மசாலா எல்லாமே நம்மளோட காய்கறிகள் கேரட், கேப்சிகம் இதிலெல்லாம் கோட்டிங் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 3-4 நிமிஷம் போல் வேக விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் பன்னீரை சேர்க்குறோம். இதில் பன்னீர் பார்த்திங்கன்னா நம்ம காய் எப்படி கட் பண்ணோம் அதே மாதிரியே நல்ல நீளமாக கட் பண்ணிக்கணும். பன்னீர் உடையாத மாதிரி மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலைகளையும் நல்லா கட் பண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை அமைச்சிட்டோம்னா நம்மளோட அருமையான பன்னீர் ஜல்ஃப்ரீஸி ரெடி. இந்த ஜல்ஃப்ரீஸி ரெசிபியை எவ்வளோ சிம்பிளாக பண்ண முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக நான் உங்களுக்கு வந்துட்டு பண்ணியிருக்கேன். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ சப்பாத்திக்குள்ளே நீங்கள் இதையே வந்து ஸ்டஃப்பாக வச்சு ரோலாகவும் பண்ணிக்கலாம். ப்ரெட்டுக்கும் நீங்கள் வந்துட்டு சாண்ட்விச் மாதிரி பண்ணணும் அப்படின்னாலும் ப்ரெட்டுக்குமே நீங்கள் இதை ஸ்டஃப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி பூரி கூட தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குயிக்காகவும் முடிஞ்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ருசியான பன்னீர் சாப்பிட்ணும் அப்படின்னா இனிமேட்டு நீங்கள் ரெஸ்டாரண்ட் போக வேணாம். வீட்டிலையே அதுவும் சமையல் பண்ண தெரியாதவங்க கூட இந்த மாதிரி ஜல்ஃப்ரீஸி செஞ்சு சாப்பிடுங்க. Bye friends.